رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا وسندنا وشفينا وحبيبنا مولانا محمد رسول الله خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். சலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமைநாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபியவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா ஷுஹதாக்கள், தாபஈன்கள், தபஉ தாபஈன்கள், அக்தாபுகள், அகியாசுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, குர்ஆனில் ஒரு இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா மாயிதா பதினைந்திலே قد جاءكم من الله نور وكتاب مبين, நிச்சயமாக உங்களிடத்தில் ஒரு வேதமும் தெளிவான வேதமும் ஒரு பேரொளியும் வந்திருக்கிறது என்று சொல்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்தில் இரண்டு விதமான விஷயத்தை கூறுகிறான். உலக மக்களே, உங்களிடத்தில் இரண்டு விஷயம் வந்திருக்கின்றன. முதலாவது தெளிவான வேதம் குர்ஆன், இன்னும் ஒன்று ஒரு பெரிய பேரொளி. சில முஃபஸ்ஸிர்கள், சில இமாம்கள் இந்த பேரொளி என்பதற்கு இஸ்லாம் என்ற விளக்கத்தை கொடுத்தாலும் பெரும்பாலான இமாம்களுடைய கருத்து பேரொளி நூர் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பிரபஞ்சத்திற்கே ஒளியாக பேரொளியாக அல்லாஹ்வின் மூலமாக அனுப்பப்பட்ட ஒரு மாபெரும் மனிதருக்கு பெயர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேரொளியாக அல்லாஹ் நபிகள் நாயகத்தை அனுப்பி இருக்கிறான்னு ஒரு இடத்துல சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா சஃப் எட்டாவது வசனத்தில் இந்த கருத்தை கூறுகிறான். யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் அவர்களுடைய வாயினால் அவர்களுடைய வாயினால் அல்லாஹுடைய ஒளியை, அல்லாஹுடைய நூரை அணைத்து விட வேண்டும், ஊதி அணைத்து விட வேண்டும் என்று அவர்கள் நாடுகிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இறை விசுவாசத்திற்கு மாற்றமானவர்கள், இறைவனை ஏற்றுக்கொள்ளாத நபர்கள் என்னதான் வெறுத்தாலும் அல்லாஹுடைய வெளிச்சத்தை, அல்லாஹுடைய நூரை, அல்லாஹுடைய ஒளியை அல்லாஹ் பரிபூர்ணப்படுத்தியே தீருவான். ஒரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரொளியாக உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறான். மறுபக்கம் அல்லாஹுடைய ஒளியை, அல்லாஹுடைய பேரொளியை இவர்கள் அணைத்து விட வேண்டும் என்று காஃபிர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் நினைத்தாலும் அல்லாஹ் அதை பரிபூர்ணப்படுத்துவான் அப்படிங்கிற ரெண்டு கருத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். இந்த வசனங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட விளக்கங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு விளக்கம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரபஞ்சத்திற்கு பேரொளியாக சத்திய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு இது உண்மை, இது தீமை, இது சத்தியம், இது அசத்தியம், இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இப்படி வாழலாம், இப்படி வாழக்கூடாது, எல்லா விதமான பாதைகளை கொண்டு உலகத்தில் வருகின்ற போது அதை எதிர்க்கக்கூடிய, அதை மறுக்கக்கூடிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்ணியத்தில் கை வைக்கக்கூடிய நிறைய கயவர்கள் உலகத்தில் வருவாங்க. ரசூல் வாழுகின்ற காலம் துவங்கி கியாமத்து நாள் வரை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கயமை கயமைத்தனத்தாவுடைய எண்ணத்தை கொண்டு வருவாங்க. ஆனால் எவ்வளவு நபர்கள் வந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையில், பெருமானாருடைய அந்த புகழில், பெருமானாருடைய அந்த பவித்திரமான பரிசுத்தமான வாழ்க்கையில் அவங்களால கை வைக்கவே முடியாது. ஏன்னா அந்த பரிசுத்தமான வாழ்க்கையினை இந்த மாதிரி அமைத்தது அல்லாஹ். ஒரு நபர் உலகத்துல இப்படி வாழ முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக இந்த உலகத்திற்கே ஒரு ரோல் மாடலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அனுப்பியதும் அனுப்பி அந்த மாதிரி வாழ வைத்ததும் அல்லாஹ் தான். தெளிவாக முஹத்திஸீன்கள் சொல்லுவாங்க, நாயகத்துடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அத்தனை நிகழ்வுகளும் இறைவனுடைய விதி. அல்லாஹ் அந்த வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் செதுக்கினான். பெருமானாருடைய எந்த இஷ்டமும் சுய விருப்பமும் நாயகத்துடைய வாழ்க்கையில இல்ல. ஏன்னா இந்த உலகத்திற்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோல் மாடலா அல்லாஹ் அனுப்பியிருக்கார்.
அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பெருமானார் வாழுகிற காலத்திலிருந்து இன்றைய தினம் வரை கயவர்கள் பெருமானாரின் மீது சில விஷயத்தை எடுத்து சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். உலகம் முழுவதும் நாயகத்தை எதிர்த்து சில படங்கள் எடுத்தது, கார்ட்டூன் வரைந்தது, இஸ்லாத்தை கேவலப்படுத்த வேண்டும் என்று மேற்கத்தியர்கள் புறப்பட்டது, இதுவெல்லாம் நிறைய நமக்கு தெரியும். சமீப காலத்துல கூட வடநாட்டுல ஒரு பெரிய பாசிச சக்தியை சார்ந்த ஒரு ஒரு மதவாதி அரசியல்வாதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி பேசியது, அதற்கு பிறகு இந்தியாவில் ஏற்பட்ட பல்வேறு தரப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் ஒரு பக்கம் சென்று கொண்டே இருக்கும் போது இப்ப சமீபத்துல பாம்பேல இருக்கிற ஒரு புஷ்வானம் சாமியார், ஒரு அநியாயக்கார நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி பேசியது, அது ஒரு பெரிய பிரச்சனையாக கிளம்பி பாம்பே கொந்தளிக்கின்ற அளவுக்கு செல்லுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி ஒவ்வொரு காலத்திலேயும் ஏதாவது ஒரு சொல்லி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை உலகத்தில் ஒரு வேறு விதமான ஒரு வாழ்க்கையாக மக்களுக்கு காட்டிடணும்னு நிறைய ட்ரை பண்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை கேவலப்படுத்தணும்னு இவங்க இறங்குறாங்களோ அப்பதான் நபி அவர்களுடைய புகழ் அதிகமாகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அலா தஅஜபூன், நீங்க ஆச்சரியமா பார்க்கலையா? நீங்க ஆச்சரியப்பட மாட்டீங்களா? கைஃப யஸ்ரிஃபுல்லாஹு அன்னி ஷத்ம குரைஷ் வ லஅனஹும், என்னை விட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வாறு குறைஷிகள் திட்டுவதையும் குறைஷிகள் சபிப்பதையும் என்னை விட்டு அல்லாஹ் அப்புறப்படுத்துகிறான், திருப்பி விடுகிறான் என்பதை நீங்க பார்க்கலையா? நீங்க பார்த்து ஆச்சரியப்படவில்லையா? யஸ்திமூன முதம்மமன், அவர்கள் என்னை வெறுக்கப்பட்டவர்களாக இழிவாக்கப்பட்டவன் என்று அவர்கள் அழைக்கிறார்கள், திட்டுகிறார்கள். வயல்அனூன முதம்மமன், அவர்கள் என்னை முதம்மம், வெறுக்கப்பட்டவன், இழிவாக்கப்பட்டவன் என்று அழைக்கிறாங்க. என்ன திட்டிட்டே இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை சொல்றாங்க. நான் வாழுற காலத்திலேயே என்ன திட்டினாங்க, திட்டுறாங்க, திட்டிட்டே இருக்காங்க. ஆனா அவர்கள் என்னதான் திட்டினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை முடிக்கிறார்கள். வ அன முஹம்மத், நான் முஹம்மத். முஹம்மது என்றால் ஒட்டுமொத்த புகழுக்கும் சொந்தக்காரன்னு அர்த்தம். அல்லாஹ் அந்த விதத்துல பெருமானாரை உண்டாக்கிட்டார்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சர்வ புகழுக்கும் அல்லாஹ் உரித்தாவன் என்றால் அந்த புகழுக்கு உரியவராக அல்லாஹ் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்குறான். நபி அவர்களை புகழுக்கு உரியவராக, புகழுக்குரியவராக, புகழப்பட்டவர்களாக. ஒருத்தவன் திட்டுனா கூட முஹம்மது இப்படின்னு தான் திட்ட முடியும். இன்னைக்கு திட்டுறான் தெரியுமா? இந்த பாம்பேல இருக்கிற சாமியார் பேசும்போதே முஹம்மது அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறார். முஹம்மதுங்கிற வார்த்தைக்கு புகழுக்குரியவர்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், நான் முஹம்மத், அன முஹம்மத், நான் முஹம்மத். அந்த காலத்திலும் பெருமானார் முஹம்மத், இன்றும் முஹம்மது, என்றும் முஹம்மத். கியாமத்து நாள் வரை உலகத்தில் வரக்கூடிய யாராக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை திட்ட வேண்டும் என்று நினைத்து பெருமானாருடைய புகழான அந்த வார்த்தையை எடுத்தால் முஹம்மதுங்கிற வார்த்தையை சொல்லிதான் திட்ட முடியும். அந்த வார்த்தையுடைய அர்த்தத்தையே அல்லாஹ் புகழுக்குரியவர், புகழப்பட்டவர்னு ஆக்கிட்டான். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரில மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸ்ல வந்திருக்கு. குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகிறார், படைப்பு என்ன பெருமானாரை திட்டுவது, படைப்பினங்கள் என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கேவலப்படுத்துவது. படைத்தவனே சொல்றான், நபியே உங்களுடைய புகழ நான் மிகப்பெரிய புகழாக புகழ்ந்துட்டேன். வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுடைய புகழை, உங்களுடைய கீர்த்தியை நான் மிகப்பெரிய அளவுக்கு புகழ்ந்துட்டேன். படைப்பினங்கள் என்ன திட்டினாலும் படைத்தவன் புகழ்ந்து விட்டான். நேற்றும் புகழ்ந்தான், இன்றும் புகழ்கிறான், நாளையும் புகழ்வான். நபி அவர்களுடைய புகழ் மாலை என்பது உலகத்துல கூடிக்கொண்டே இருக்கு. மக்கள் என்னதான் திட்டினாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் மீது கயமைத்தனமான சில விஷயத்தை தூக்கி போட்டாலும், அல்லது பெருமானாருடைய அந்த பரிசுத்தமான வாழ்க்கையில வேற மாதிரி கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து அவர்கள் இறங்கினாலும் அல்லாஹ் கூறுகிறார், வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ். மாயிதா சூரால அறுபத்தி ஏழாவது வசனத்துல கூறுகிறார், நபியே நாயகமே, அல்லாஹ் உங்களை மக்களை விட்டும் பாதுகாக்கிறான். உங்களுடைய உடலை மக்களை விட்டு பாதுகாக்கிறான், உங்களுடைய புகழை மக்களை விட்டு பாதுகாக்கிறான், உங்களுடைய பரிசுத்தத்தை பாதுகாக்கிறான். உங்களுடைய வாழ்க்கையில களங்கத்தை ஏற்படுத்தணும்னு எவெல்லாம் இறங்குனானோ அவன் நாசமா போயிடுவான் என்பது குர்ஆனுடைய நிறைய வசனங்களுடைய கருத்து. ஒரு இடத்துல அல்லாஹ் தெளிவாக நபி அவர்களை திட்டிய நபரை பற்றி சொல்லுகின்ற போது பத்து வார்த்தை ஒரு திட்டுதல் திட்டு திட்டிட்டே வந்து கடைசியில ஒரு கேவலமான வார்த்தையை கொண்டு முடிக்கிறான். உத்துல்லிம் பஅத தாலிக சனி, அவன் விபச்சாரத்தில் பிறந்தவன் சொல்றான். பெரும்பாலான முஃபஸ்ஸீர்கள் முஹத்திஸ்கள் உலகத்திற்கு ஒரு கடினமான ஒரு கருத்தை சொல்றாங்க. நாயகத்தை ஏற்றுக்கொள்ளாத எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நிறைய எதிரிகள் இருக்காங்க. கண்ணியமான அடிப்படையில் இஸ்லாத்தை வெறுப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவெல்லாம் பரவாயில்ல, உலகத்துல பாதுகாப்பா இருப்பான். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இஸ்ஸத்திலே, பெருமானாருடைய புகழிலே, பெருமானாருடைய பரிசுத்தமான வாழ்க்கையில எவெல்லாம் உலகத்துல இறங்கி அதை துச்சப்படுத்தணும், வேற மாதிரி ஆக்கிரணும் அப்படின்னு நினைச்சு இறங்குனானோ சத்தியமாக அவனுடைய பிறப்பு என்பது தவறானதாக இருக்குங்கிறது இந்த ஹதீஸு குர்ஆன் ஆயத்திலிருந்து முஹத்தீஸ்களும் முஃபஸீர்களும் விளக்கம் கொடுக்கிறாங்க. எனவே பெருமானாருடைய புனிதமான வாழ்க்கையில கை வைக்கிற எவனுமே உலகத்துல நல்லதா இருந்ததா சரித்திரம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கிறான். இதுல என்னன்னா, எப்பெல்லாம் இவர்கள் பிரச்சனையை செய்து பெருமானாருடைய பரிசுத்தத்தை கெடுத்துடணும், நடுநிலை சிந்தனையா இருக்கக்கூடிய மற்ற மாற்று மத நபர்களுடைய அவர்களுடைய உள்ளங்கள்ல இருந்து யாரெல்லாம் நபிகள் நாயகத்தை பற்றி ஒரு நல்ல கருத்துல இருக்காங்களோ அவர்களுடைய உள்ளங்களில் இருந்து நாயகத்துடைய புகழ் நீக்கிறலாம், பெருமானாரை பற்றி தவறான ஒரு கருத்தை கொண்டு வந்துடலான்னு நினைச்சு இறங்குறாங்களோ விஸ்வரூபமா வளர்ச்சியாகுது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை. அதற்கு பிறகுதான் நாயகத்தை பற்றி தேடி தேடி படிக்கிறாங்க. அப்படி ஏன்பா திட்டுறான், அப்படி என்ன அவங்கள திட்டுறான், அவங்களுடைய வாழ்க்கை அப்படி என்னதான் இருக்கு, தேடி படித்து இந்த பிரச்சனைக்கு பிறகு இஸ்லாத்திற்கு வரக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இது உலகம் முழுவதும் நடக்குது. எங்கெல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டணும்னு இறங்குறானோ அதற்கு பிறகு ஆயிரம் பேர் இஸ்லாத்துக்கு வந்துடுறான். அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த புனிதமான வாழ்க்கை காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உண்மை. அல்லாஹ் குர்ஆன்ல நபி அவர்களை பார்த்து சூரா ஹிஜ்ரா தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஐந்தாவது ஆயத்துல கூறுகிறான், நபியே இன்னா கஃபைனாக்கல் முஸ்தஹஸீன், உங்களை யாரெல்லாம் இழிவாக்கணும் கேலியாக்கணும் நினைக்கிறானோ நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், அவனை நான் பார்த்துக்கிறேன், அவனை எந்த விதத்துல மாற்ற வேண்டும் என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்ணியத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைத்து உலகத்தில் வந்த அத்தனை நபர்களும் சின்னாபின்னமாக சிதறி போயிட்டாங்க. இது வரலாறு ரீதியான நிறைய உண்மை. மக்கா காஃபிர்கள் கூட பெருமானார பைத்தியம் சொன்னாங்க, சூனியக்காரர்கள் சொன்னாங்க. ஆனா வரலாற்றுல எந்த ஒரு மக்கா காஃபிரும் பெருமானாரை உச்சகட்டமாக மறுத்த, உச்சகட்டமாக விரோதம் கொண்ட, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கொலை செய்ய வேண்டும் என்று வந்த கொடூரமான குறைஷிகளுடைய தலைவர்கள் கூட நாயகம் பொய்யானவர்னு சொல்லல. ஒரு வரலாற்று சான்று கூட இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் பேசுபவர் என்று ரசூல் வாழுகிற காலத்திலேயே யாருமே சொல்லல. என்னென்னலாம் திட்டினான், சூனியக்காரன் சொன்னான், குடும்பத்தை பிரிக்கிறவங்க சொன்னாங்க, பைத்தியம் சொன்னா, என்னென்ன வார்த்தைகளை எல்லாம் சொல்ல வேண்டுமோ எல்லா வார்த்தைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்ல தெரிந்த அந்த மக்கா குறைஷிகள் யாருமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்யானவர் என்று சொல்லல. ரசூலுல்லாஹ் பொய்யானவர் என்று பெருமானார் வாழுகிற காலத்திலேயே மறுக்க முடியாத அளவுக்கு உண்மையுடைய மிகப்பெரிய உருவமாக, சத்தியத்துடைய உருவமாக ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார். ஃபத்ஹுல் பாரி, ஷரஹுல் புகாரி ஒரு சம்பவம் வருது. புகாரில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். அபூ சுஃபியான், நீங்க வரலாற்றை படிச்சு பார்த்தா தெரியும், மிகப்பெரிய எதிரி, இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய கொடூரமான எதிரியாக வாழ்ந்த ஒரு நபருக்கு பேரு அபூ சுஃபியான். பின்னாடி அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் வியாபார நிமித்தமாக ரோம் தேசத்தை கடந்து செல்லக்கூடிய நேரத்துல, அந்த நேரத்துல சரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோம் தேசத்து மன்னருக்கு ஒரு லெட்டரை போடுறாங்க, இஸ்லாத்துக்கு வந்துருங்க. இந்த சம்பவம் நடக்க இவர்கள் வியாபாரத்திற்கு அங்க செல்ல ஹிருக்கல் மன்னன், ரோமுடைய மன்னன் அந்த கூட்டத்தை அழைத்து, நீங்க அரபியர்களான்னு கேட்கிறாங்க. ஆமா, நான் அரபி. அப்போ உங்கள யாரு நல்லா பேசுவாங்க, யாரு தலைவர்னு கேட்கிறாங்க. எல்லா பேரும் சேர்ந்து அபூ சுஃபியானை கூட்டிட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சிடறாங்க. வரலாற்றுல வருது, ஹிர்கல் மன்னன் தனக்கு பக்கத்தில் அமர வைத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி இந்த உலகமே நடுங்கக்கூடிய மன்னனான ஹிர்கல் கேட்க ஆரம்பிக்கிறான். நிறைய கேள்வி பக்கம் பக்கமா போகுது. அவங்கள யார் பின்பற்றாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க, நிறைய கேள்விகளை கேட்கிறாங்க. அதெல்லாம் இப்ப சொல்ல நேரம் இல்லை. முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, ஹிர்கல் மன்னன் அபூ சுஃபியானை பார்த்து கேட்கிறார். இப்ப அபூ சுஃபியான் பெருமானாருக்கு பரம எதிரியாக இருந்த அந்த நேரத்துல கூட நாயகத்தை பற்றி பொய் பேசுவதற்கு அவருடைய நாவு எழல. அவரே பின்னாடி சொன்னாரு, அந்த நேரத்துல கூட பொய்யினை பேசுவதற்கு என்னால் முடியவில்லை என்று சொன்னார்கள் என்றால், உலகத்தில் நாயகத்துடைய அந்த அற்புதத்தை அல்லாஹ் எதிரிகள் கூட விரோதிகள் கூட வியந்து பார்க்கிற அளவுக்கு அல்லாஹ் மாற்றிட்டான். அபூ சுஃபியானை பார்த்து ஹிர்கல் மன்னன் கேட்கிறார், ஃபஹல் குன்தும் தத்தஹிமூனஹு பில் கித்ப் கப்ல அன் யகூல மா கால். இஸ்லாத்தை எடுத்து சொல்லுவதற்கு முன்னாடி, இந்த சத்திய மார்க்கத்தை சொல்லுறதுக்கு முன்னாடி நீங்க அவரை பொய்யர்னு எப்பயாவது சொல்லியிருக்கீங்களா மக்காவாசிகள்? கால லா, இல்ல, நாங்கள் அவர்களை சாதிக்கின்ற அமீன் என்று சொல்கிறோம். எல்லா கேள்விகளும் கேட்டு முடித்ததற்கு பிறகு ஹிர்கல் மன்னன் சொன்னா, நீ சொன்னதையெல்லாம் வச்சு பார்க்கின்ற போது ஃபஅரஃப்து, நான் நினைத்து கொண்டேன், நான் எண்ணிக்கொண்டேன், நான் அறிந்து கொண்டேன், அன்னஹு லம் யகுன் லியதஅல் கதிப அலன் நாசி வ யக்திப அலல்லாஹ், மக்களை பொய்யின் பக்கமாக அழைக்கக்கூடியவராகவோ அல்லது அல்லாஹ்வுடைய விஷயத்துல பொய் சொல்லுபவராகவோ அந்த முஹம்மது நிச்சயமாக இருக்க மாட்டார் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன், அறிந்து கொண்டேன் என்று ஹிர்கல் மன்னன்.
சொன்னதாக வரலாறு இருக்கு. விரோதிகள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரிசுத்தமான வாழ்க்கையில கை வைக்கவே முடியாத அளவுக்கு அல்லாஹ் பரிசுத்தத்துடைய உச்சகட்டமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வச்சிருந்தார். அபூ லஹப் சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். புகாரில இந்த இந்த இது வருது, ஹதீஸ் வருது, நமக்கெல்லாம் தெரிஞ்ச இதான். வந்திர் அஷீரத்தக்கல் அக்ரபி, உங்களுடைய உறவுகளை எல்லாம் நீங்கள் அழைத்து நீங்க வந்து தீனுடைய மார்க்கத்தை சொல்லுங்கிற ஆயத்தை இறங்கும் போது ஒட்டுமொத்த உறவுகளையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அழைத்து சஃபா மர மலையுக்கு மேலாக நின்று கொண்டு, மக்களை இதற்கு பின்னாடியிலிருந்து ஒரு எதிரியுடைய கூட்டம் வந்து உங்களை தாக்க வருகிறது என்று நான் சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களான்னு கேட்கும் போது அப்ப அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், மா ஜரபனா அலைக்க இல்லா சிதுக்கன், இதுவரைக்கும் நீங்கள் உண்மையை மட்டும்தான் சொல்லுவீர்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், இதுவரைக்கும் உண்மையை தவிர உங்களுடைய நாவிலிருந்து எதுவும் வரவில்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று சொல்லுகிற போது அப்ப பெருமானார் சொல்றாங்க, அப்ப ஏன் நரகத்துடைய நெருப்பை பற்றி நான் சொல்லுகிற போது, சத்திய மார்க்கத்தை நான் சொல்லுகிற போது நீங்கள் ஏன் மறுக்கிறேன்னு கேட்கும் போது இந்த நேரத்துல கூட அபூ லஹப் தப்பல்லக சாயிரல் யௌம், நீ நாசமா போகட்டும் தான் ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்னான். அலிஹாதா ஜமாஅத்தனா, இதுக்குதான் எங்களை கூப்பிட்டீங்களா, இதுதான் என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்டான் தவிர நீ சொல்லுவது பொய் என்று சொல்ல முடியல. அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தார்களும் இருக்கிற அந்த இடத்துல கூட அபூ லஹப் கோபத்துடைய உச்சக்கட்டத்துல கூட பெருமானாரை பார்த்து நீ பொய்யர் என்று சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரிசுத்தத்தால நிரப்பிட்டான். நம்ம நமக்கெல்லாம் தெரிஞ்ச இஸ்லாத்துடைய ஹை பவரான வில்லன் யாரு? அபூ ஜஹல், உச்சகட்ட வில்லன் அபூ ஜஹல். திருமதியில வந்திருக்கிற ஹதீஸ் தஃசீர் இப்னு கசீர் மௌலா அலி கர்ரமல்லா வஜ்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. நேரா ரசூல்லாட்ட வந்து அபூ ஜஹல் சொன்னா ஒரு நேரத்துல, இன்னா லா நுகத்திபுக, நபியே உங்களை, முஹம்மதே உங்களை நாங்கள் மறுக்கல, உங்களை நாங்க பொய்ப்படுத்தல. வலாக்கின் நுகத்திபு பிமா ஜிஅத பி, நீங்கள் எதை கொண்டு வந்தீர்களோ, இந்த சத்திய மார்க்கத்தை குர்ஆனை கொண்டு வந்தீர்களோ அதைத்தான் நாங்கள் மறுக்கிறோம் சொன்னோம். உங்களை நாங்க மறுக்கல, நீங்கள் கொண்டு வந்திருக்கிற குர்ஆனை மறுக்கிறோம்னு சொல்றான். இந்த சம்பவம் வருது. ஒரே ஒரு சம்பவத்தோடு நான் முடித்துக் கொள்கிறேன். தஃசீர் அல் குர்துபியில ஒரு சம்பவம் இருக்கு. சூரா ஜாசியா இருபத்தி மூன்றாவது வசனத்துக்கு கீழே ஒரு சம்பவம் கொண்டு வராங்க. அபூ ஜஹலும் வலீத் இப்னுல் முகீராவும் காபாவை சுத்திட்டு இருக்காங்க. அப்படி சுத்துற நேரத்தை வலீத் இப்னுல் முகீரா மிகப்பெரிய விரோதி. அந்த ஆளு அபூ ஜஹலை பார்த்து கேட்கிறான், என்னப்பா முஹம்மதுடைய விஷயத்துல என்னதான் சொல்ற? அப்ப அபூ ஜஹல் சொல்றான், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னீல அஅலமு அன்னஹு அன்னஹு லசாதிகுன், முஹம்மது நிச்சயமாக உண்மையானவர் என்பது எனக்கு தெரியும். அப்ப ஏன் மறுக்கிற?
ஒரு யத்தீமை நான் பின்பற்ற வேண்டுமா? எனது பதவியிற்காக வேண்டி என் பதவி பறிபோக வைத்து ஒரு யத்தீமை நான் பின்பற்ற வேண்டுமா என்று எனக்குள்ள என்னுடைய இந்த ஈகோ தடுக்குதுன்னு அபூஜஹல் சொன்னதாக வரலாறு இருக்கு. எனவே விரோதிகள் கூட நபி அவர்களுடைய பரிசுத்தமான வாழ்க்கையில கை வைக்க முடியாத அளவுக்கு, விரோதிகளும் வியந்து பார்க்கிற அளவுக்கு நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை பரிசுத்தமாக பவ்யமாக அல்லாஹ் வைத்திருக்கிறார். எனவே இப்படி திட்டக்கூடியவர்கள், தவறு இழைப்பவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய புகழ்ல ஒரு சிறு புகழை கூட அவர்களால் தடுக்க முடியாது. அல்லாஹ் அத்தகைய நற்பாக்கியத்தை பெருமானாருடைய உம்மத்தாக இருப்பதற்கான ஒரு புண்ணிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அதற்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.